எப்பேற்பட்ட சிவக்காத மருதாணி இலையா இருந்தாலும் சரிங்க, நான் சொல்கிற இந்த அஞ்சு பொருளை மட்டும் கலந்து இப்படி மருதாணி அரைச்சி கையில் போட்டிங்கன்னா உங்கள் கை கோவை பழம் போல் அப்படி செக்க செவேர்னு வரும். ஸோ வாங்க இந்த சிவக்காத மருதாணியும் சிவக்க வைக்கக்கூடிய அஞ்சு சீக்ரெட்டான பொருள் என்னென்னன்றதை பார்த்திடலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மருதாணி கண்ணு வச்சுருந்தேங்க. அது வந்து ஆண் மருதாணி பெண் மருதாணின்னு சொல்லுவாங்க. ஸோ மருதாணி இலைகள் பார்த்தீங்கன்னா ஆண் மருதாணி பெரிய பெரிய இலையாக இருக்கும்.
ஸோ
நான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு திருவிழான்னு சொல்லிட்டு நைட்டு நேரமே இந்த மருதாணி இலைகளை உருவினேன். உருவிட்டு நம்ம வீட்டில் வச்சிருந்த மருதாணி இலை சிவக்காத மருதாணி இலையும் நம்ம சில பொருட்களை போட்டு நல்லா சிவக்கிற மாதிரி அரைச்சிடலாம்னு சொல்லி பிளான்ல வந்து ஃபுல்லாக நான் வந்து மருதாணி இலைகளை பறிச்சுக்கிட்டேங்க. நீங்கள் வந்து ஆண் மருதாணியாக இருந்தாலும் சரி, சிவக்காத மருதாணி இலையாக இருந்தாலும் சரி, வச்ச செடியை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸ் உள்ள பொருட்களை சேர்த்து அரைச்சிங்கன்னா போதும், உங்கள் கை கோவப்பழம் போல் செக்கச்செவேன்னு சிவக்கும். ஸோ இதில் நான் சொல்லக்கூடிய அந்த சீக்ரெட்டான அஞ்சு பொருள் என்னென்னன்றதை பார்ப்போம். இப்போ மருதாணி இலைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவியாச்சு. உருவிட்டு உடனே அரைச்சிருங்க. நீங்கள் வந்து மறுநாள் வச்சிங்கன்னா குட்டி குட்டி இலைகள் காய ஆரம்பிச்சிடும். அப்படி காஞ்சா அந்த இலைகளை மட்டும் நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பொருள் பார்த்தீங்கன்னா கிராம்பு. ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம்பு நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். கிராம்பு பார்த்தீங்கன்னா இந்த இலைகளோட சேர்க்கும் போது நல்ல சிவப்பு கொடுக்கும். அடுத்ததாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புளி தாங்க.
அதனால
கரெக்டாக ஒரு குட்டி நெல்லிக்காயோட கம்மியான புளி அளவை போட்டால் போதும். அது மூணாவது பொருள் ஒரு ஒரு ரூபா வந்து பாக்கு போட்டுக்கோங்க. இந்த பாக்கு வந்து கொட்டைப்பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டால் வாய் மட்டும் சிவக்காதுங்க, கையும் சிவக்கும்னு சொல்லிட்டு பாக்கு சேர்த்துருக்கேன். இதில் நான்காவது பொருள் எலுமிச்சம்பழங்க. இதில் ஒரு அரை பழம் மட்டும் லெமனை பிழிஞ்சு விட்டு பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் மருதாணி வந்து அவ்வளோ ஒரு கலர் கொடுக்கும். ஃபைனலாக நம்ம வந்து சர்க்கரை சேர்க்குறோங்க. இந்த அஞ்சாவது பொருள் தான் சீக்ரெட்டான பொருள். இந்த சர்க்கரை சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா கீழவே உழவே உழாது. நீங்கள் வைக்கக்கூடிய மருதாணி அப்படி கம்மு மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சாச்சுங்க, அவ்வளோதாங்க. ஸோ நான் இன்னைக்கு சொன்ன ஒரு சீக்ரெட்டான இந்த அஞ்சு பொருளையும் வந்து நீங்கள் கலந்து மருதாணி அரைக்கும் போது உங்களோட எப்பேற்பட்ட மருதாணியும் சிவக்காத மருதாணியும் அப்படி பக்காவாக செவந்துருங்க. இது நூறு பர்சன்டேஜ் கேரண்டி போட்டு சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து சிவக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த மருதாணி இலையாக இருந்தாலும் நீங்கள் பறிச்சுட்டு வந்து இந்த ஒரு அஞ்சு பொருள் உங்கள் வீட்டில் உள்ள பொருளை மட்டும் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்போ அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு நான் பார்த்தீங்கன்னா கையில் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் கடைசி சீக்கிரட்டான பொருள், அந்த பொருள் நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி வந்து அப்படி கம்மு போல் ஒட்டிக்கும். அதுக்கு தான் சர்க்கரை சேர்க்குறோம். சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி வரும். நீங்கள் வந்து காலை நைட்டு வச்சுட்டு நீங்கள் காலையில் இந்த மருதாணி எடுத்தீங்கன்னா கூட தாராளமாக வந்து ஒரு மருதாணி கூட கையிலேருந்து விழாதுங்க. அந்த அளவுக்கு காயிற வரைக்கும் வந்து சூப்பராக ஒட்டிக்கும். ஸோ கடைசி பொருள் சீக்கிரட்டான பொருளை கண்டிப்பாக சேர்த்து அரைங்க. சர்க்கரை வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சும் போது கூட பார்த்தீங்கன்னா இந்த லிக்யூடு காய்ச்சும் போது சர்க்கரையை வச்சு தான் நம்ம லிக்யூடு காய்ச்சுவோம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம வந்து மருதாணி அரைச்சி இப்படி குட்டி குட்டியாக பழைய மாடலில் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி அம்மாச்சி காலங்களில் வைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் தான் வச்சுருக்கேன். ஸோ வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எனக்கு விழவே இல்லை. இப்போ தான் நான் கையில் எடுத்து பார்க்குறேன். அப்படி நல்லா கோவைப்பழம் போல் செக்கச்சவேன்னு வந்திருக்கு பாருங்க. ஒரு நாலு மணி நேரத்துலேயே எனக்கு ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. இப்போ நான் தண்ணியில் கையை ஃபுல்லாக நனைச்சிட்டு காமிக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த டிப்ஸை பயன்படுத்தி உங்களோட சிவக்காத மருதாணி இலைகளையும் இந்த மாதிரி வந்து கோவைப்பழம் போல் உங்கள் கை சிவக்கிற அளவுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த சூப்பரான டிப்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் என்னங்க, திருவிழானா உங்கள் வீட்டில் எந்த மருதாணியாக இருந்தாலும் இப்படி ஒரு சூப்பராக அரைங்க. இனிமேல் மருதாணி சிவக்கலான்ற கவலைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நிறைய நிறைய நீங்கள் சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.